நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பஞ்சாபில் கடந்த மாதம் தனது பிறந்த நாளுக்கு வெட்டிய கேக்கை சாப்பிட்ட 10 வயதான சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் சாக்ரைன் என்ற செயற்கை சுவையூட்டியை அதிக அளவில் கேக்கில் கலந்ததே காரணம் என பரிசோதனையில் தகவல். மது அருந்துவதால் ஏற்படும் விளைவுகளுக்கு அரசே பொறுப்பேற்க வேண்டும். விபத்தில் சிக்கி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்படுவோரின் மது அளவை பதிவு செய்ய ஐகோர்ட் ஆணை. உத்தரவை செயல்படுத்துவது குறித்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சுற்றறிக்கை பிறப்பிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருக்கன்குடி கோவிலில் பௌர்ணமி நாளான இன்று அருள்மிகு மாரியம்மன் கோவில் அன்னதான நிகழ்வில் சுமார் 250 டோக்கன் என்ற அடிப்படையில் டோக்கன்களை கொடுத்தும் கொடுக்காமல் விட்டதால் சிறியோர் பெரியோர் என அனைவரும் அவதிக்குள்ளாகினர். கோவில் நிர்வாகத்தில் அவர்களுக்கு தெரிந்த 20-25 நபர்களை டோக்கன் இல்லாமல் உள்ளே அழைத்து சென்று அன்னதானம் கொடுக்கப்பட்டது. இதை வெளியிலிருந்து பார்த்த பொதுமக்களுக்கு மன உளைச்சலையும் மன வலியையும் தந்தது. நிர்வாகம் தன்னிச்சையாக செயல்படுவது மன வருத்தத்தையும் மனவேதனையையும் கொடுக்கிறது. பொதுமக்கள் சார்பாக கோவில் நிர்வாகமும் இதை கண்டுகொள்ள வேண்டும். கிருஷ்ணகிரி அருகே நிலப்பிரச்சினை காரணமாக சொந்த சித்தப்பாவை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த மகன் 70% காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சை காதில் வாங்காத தேர்தல் கமிஷன் நடுநிலைமை என்பதன் சுவரியின்றி அப்பண்பையே கைவிட்டுள்ளது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த நிதியாண்டில் $4.68 பில்லியன் மதிப்பிலான ஆடைகளை ஏற்றுமதி செய்து 32% பங்களிப்பை வழங்கி ஆயுத ஆடை ஏற்றுமதியில் தமிழகம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. தமிழகத்தில் ஆயுத ஆடைத்துறை ஏராளமான சவால்களை எதிர்கொண்டு வந்துள்ள போதிலும் ஏற்றுமதியில் தமிழகம் தொடர்ந்து சாதனை படைப்பது இப்போது மீண்டும் உறுதியாகியுள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக கேரளாவில் 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 80,000 ஆசிரியர்களை மேம்படுத்தும் நோக்கில் கைட் எனப்படும் கேரளா உட்கட்டமைப்பு மற்றும் கல்விக்கான தொழில்நுட்ப அமைப்பால் மே 2ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. மாலத்தீவில் மஜ்லிஸ் எனப்படும் பார்லிமெண்ட் தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. மாலத்தீவின் அதிபராக முகமது மொய்சு, சீன நாட்டின் ஆதரவாளரான அவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்து வருகிறார். இந்நிலையில் மீண்டும் முகமது மொய்சு வெற்றி பெற்றதற்கு சீனா வாழ்த்து தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரியில் அரசுமுறை பயணமாக சீனா சென்று சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்தார். மாலத்தீவில் சுற்றுலா உட்பட அனைத்து துறைகளையும் மேம்படுத்த 1079 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என சீன அரசு அறிவித்துள்ளது.
உடலுக்கு உடற்பயிற்சி போல மனதுக்கு புத்தகம் வாசித்தல். புத்தகம் படிப்பதை பழக்கமாக்கினால் தன்னம்பிக்கை வளரும். மக்களை நல்வழிப்படுத்துதல் புத்தகம் சிறந்த வழிகாட்டி. உலகில் வாசித்தல், புதுப்பித்தல், அறிவாற்றல் சொத்துக்களை பதிப்புரிமை மூலம் பாதுகாக்கும் நோக்கில் ஐநா சபையில் ஏப்ரல் 23 உலக புத்தக பதிப்புரை தினம் கொண்டாடப்படுகிறது. ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்து, 10 பேர் பலி. மலேசியாவின் பெரக் பகுதியில் கடற்படை தினத்தின் 90ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்காக நடந்த ஒத்திகையின் போது கோர விபத்து. இரு ஹெலிகாப்டர்கள் மோதிய விபத்தில் 10 பேர் உயிரிழப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.